ஆமா, இன்னைக்கு என்ன இவ்வளவு கிரௌடு அதிகமா இருக்கு? என்ன இன்னைக்கு ஏதாவது ஊர்ல ஏதாவது மாட்டு சந்தை ஏதாவது நடக்குதா?
கெடுத்து பிடியடா மாப்பிள்ள. நல்லா அந்த புள்ள ஆடிக்கிட்டு இருந்துச்சு, கெடுத்து பிடிய வந்து.
என்னைய தானே சொல்லுவீங்க, நான் தான் கெடுத்தேன்னு.
ஏ ஏ
பண்றது பூரா ஆடுறதுக்காரன், செய்யறது பூரா மாட்டுறது பூரா நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன்.
நான் கெடுத்து பிடியா மாப்பிள்ள.
வண்டிக்குள்ள உட்காந்து வண்டிக்குள்ள உட்காந்து சுட்டு சாப்பிட்றது யாரு?
ஆ
நீயா நானாடா?
நல்லா ஆடிக்கிட்டு இருந்துச்சு அந்த புள்ள, கெடுத்து பிடியா மாப்பிள்ள.
கடைசியில என்னையும் சொல்றீங்க நான் தான் கெடுத்தேன்னு.
ஆ
உங்க பெட்டி மேல ஜெர்சி பண்ணி
நான் சத்தியம் பண்ணி நீ கெடுக்கலைன்னு. ஏ யார் கெடுத்தது?
என்ன கெடுத்தோம்னு?
ஆடுறது கெடுத்த கெடுத்துங்கிறியா? என்ன சொல்ற?
நான் யாரையும் கெடுக்கலப்பா. நான் எதுக்குப்பா கெடுக்க போறேன்? நாடகம் நடக்குதுன்னு சொல்றீங்க, சந்தோஷம் தான். நாடகத்துல என்ன இங்க இப்ப இப்ப இந்த நேரத்துல என்ன நடந்துச்சுன்னு நான் கேட்கிறேன். பெரிய கவிஞர் வைரமுத்து அழகா அழகான ஒரு பெண் ஆடிக்கொண்டிருந்தார்கள். ஓஹோ, அப்ப அழகான ஒரு பொம்பளை புள்ள ஆடிக்கு இருந்துச்சு, அந்த புள்ளை ஆட்டத்தை நான் கெடுத்துட்டேன். அப்படிலாம் நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டீங்க. யாருடைய பொழப்ப நம்ம கெடுக்க மாட்டோம். நம்ம பாட்டுக்கு ரூட்ல போயிட்டே இருப்போம்.
ஆமா
வர்றது வரட்டும், அவ்வளவுதான். பிரச்சனைன்னு வந்தா தானே நம்ம பிரச்சனை பண்ண போறோம். சரி, இருந்தாலும் நீங்க சொன்னது போல அந்த பொழப்பை கெடுத்திருக்க கூடாது. ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை கெடுத்திருக்க கூடாது. I am sorry, உங்க எல்லாத்துக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அப்போ அந்த பொம்பளை பிள்ளை வச்சுதான் இங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. சரி, இருக்கட்டும். வந்தா நம்ம அழகா பேசுவோம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆமா, எப்பா ராஜா, பொம்பளை பிள்ளை அடிச்சுன்னு சொல்றீங்களே, என்ன அந்த பிள்ளைக்கு ஒரு பதினெட்டு வயசு இருபத்தோரு வயசு இருக்குமாப்பா? எப்பா டேனியல், ஒரு இருபத்தோரு வயசு இருக்குமா?
சூப்பர்யா. அடே அப்பா மாப்பிள்ளை கொடுத்து வச்சாலியா நீ?
நான் புதுசா சங்கம் ஆரம்பிச்சிருக்கேன்.
காலையில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கிக்கிறேன், அந்த பொள்ளையும் நோட்டிட்டு போயிடுறேன். விடிய விடிய உட்காந்துக்கிட்டு கிடக்குறேன், ஒரு மசூரும் இல்லை.
என்னைய சொல்லாதீங்க, நான் எங்கேயா நோண்டுறேன்? நோண்டுறேன் பூரா பின்னாடி தான் உட்காந்துருக்கேன்.
சீ சீ.
நான் சும்மா பார்க்கறதோட அவ்வளோதான். நானும் எங்க அப்பா டிஎஸ்ஆர் மோகன் நீங்களாம் ஒண்ணு, பார்க்கறதோட அவ்வளோதான்.
ஆமா.
அது புதுசா சங்கம் ஆரம்பிச்சிருக்கேன். ஈன சங்கம்னு, ஈன சங்கம்னு.
என்ன சங்கம், என்ன சங்கம் மாப்பிள?
பெண்களை கண்டால் கண்களை மூடும் வாலிபர் சங்கம்.
ஆஹா
கண்ணை குத்திட்டாளா, கண்ணை குத்திட்டாளா, கண்ணை குத்திட்டாளா, கொலகாரி எத்தனை நாளா கொலவரியில இருந்தான்னு தெரியலையே. உனக்கு நான் என்னடி பாவம் பண்ணேன், என்னடி பாவம் பண்ணேன்? பார்க்காம தானே நானும் வண்டியில வையாம படுத்தேன். படுத்ததுக்காடி ஒத்த கண்ணை இப்படி குத்துவேன், அடி கொலகாரி சிரிக்கி ஏண்டி குந்தாணி கரெக்டா கருவெளியிலே குத்திட்டாளா? ஆளுங்களை மடியில பாரியா? ஏண்டா டேய், இன்னொரு கண்ணை அந்த கண்ணு குத்த சொல்றியாடா?
நான் பாட்டுக்கு சேவன் இருந்தாயா நம்மளே குத்திட்டாயா? அண்ணா டீ கொண்டு வர அண்ணா கண்ணை குத்திட்டாரு. கண்ணை குத்திட்டாரு.
நீ கண்ணை மூடிதானே இருந்த, நான் எப்படியா குத்துவேன்?
கண்ணை
பெண்களை கண்டால் கண்களை மூடு வாலிபர் சங்கன்னு கண்ணை மூடிதானே இருந்தாரு, அப்புறம் எப்படி கண்ணை குத்துனேன்னு சொல்ற?
லேசா
இப்பவே தெரியுது ஆம்பளை எல்லாம் பொய் சொல்றாள்னு.
லேசா கேப்ப திறந்தா அந்த கேப்புக்குள்ள வரல விட்டேடி.
ஆஹ் இப்படித்தான் கொல்ல சோழி பாக்குற கேப்புல கடா வெட்டுற ஆளு.
கேப்ல எங்க நான் கடை வெட்டேன்? இங்க வா, பாண்டி கோயில் பக்கம் போகாத, பாண்டி கோயில் பக்கம் போகாதன்னா கேக்குறியா? அங்க கெடா வெட்டுறதை பார்த்துக்கிட்டு ஒவ்வொன்றா என்னையும் சொல்லிக்கிட்டு இருக்கியா, கெடா வெட்டுறாங்க கெடா வெட்டுறாங்கன்னு.
நான் எங்க நான் போய் பாக்குறேன், அந்த சன்னல் வழியா ஓட்டையில வருது வாசனை.
ஆத்தாடி உங்ககிட்ட நான் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஏன் தெரியுமா? வெள்ளிக்கிழமை ஆனா பாண்டிச்சாமி வருது, அதனால கொஞ்சம் பயந்துதான் நம்மளும் இருக்க வேண்டியதா இருக்கு. இங்க பாரு, பொம்பளை பிள்ளை முத அடக்க லட்சணமா இருக்க கத்துக்க, முத வாய குறை.
ஆம்பளை மொத அடக்க மாறியா? மொத நீ வாய குறை.
ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி ஆடிக்கிட்டு இருக்கா
ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை புள்ள இப்படி ஆடிட்டு இருக்குன்னா ஒதுக்கி பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு போவியா? பொம்பளை புள்ளைய பார்த்தா கண்கள் பெண்களை கண்கள் கண்களை மூடு. உன்னை கூப்பிட்டு கேட்டோமா நாங்க?
இல்லம்மா,
மூஞ்சி மோர கட்டையும் பாரு. நான் பாட்டு காட்டினா உனக்கு பார்க்க இஷ்டம்னா பாரு, பார்க்க இஷ்டம்னா நம்ம வேலையை பார்த்துட்டு போ.
ஒரு
பொம்பளைய கண்டா கண்களை மூடுவாரா? கண்களை மூடுறேன் மூடுறேன்னு கொள்ள பயம் பொம்பளைய கக்க மூடுறீங்க.
பெண்கள் மனசை நாங்க கெடுக்க மாட்டோம், அதே மாதிரி ஆண்கள் மனசை நீங்க கெடுக்க கூடாது.
நாங்க எங்கேயா கெடுத்தோம்? நான் பாட்டுக்கு என் பாட்டுக்கு வியாபாரம் தான் வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். நீயா வந்து வலிக்க மாட்டிட்டு பொம்பளை பிள்ளைய வம்புழுத்தா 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 இருக்கிறிய, உனக்கு அறிவு இல்லையா?
அப்ப நீ ஆம்பளை மனசை கெடுக்கல, இரு சத்தியம் பண்ணி சொல்லு.
சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு பிய திங்கிறியா?
ஐயா, நீ ஆம்பளை மனசை கெடுக்கல, ஆம்பளை மனசை கெடுக்கல,
மூஞ்சி மோர கட்டையும் பாரு, ஆளு மோரையும் பாரு, என்னையும் பாரு, என் வீட்டு சாமானத்தையும் பாரு. அங்க இருந்து டிங்கி டிங்கின்னு ஒத்த மணி ஆடிட்டு வந்துட்டேன்.
இருமா, நீ ஆம்பளை மனசை கெடுக்கலன்னு இந்த ஊர் சாமி மேல சத்தியம் பண்ணி சொல்லு.
எல்லா சாமி மேலையும் சத்தியமா சொல்றேன், நான் எந்த ஆம்பளை மனசையும் கெடுக்க மாட்டேன்.
நீ ஆம்பளை மனசை கெடுக்கல. இளைஞர்கள் பூரா இங்க உட்காந்துருக்கீங்க.
உன்னையத்தையும் கெடுத்து விட்டாங்கறியா?
என்னைய கெடுக்கணும்னா அவன் ரொம்ப ட்ரை பண்ணணும்.
இளைஞர்கள் பூரா இளைஞர்
ஆமா, ஏற்கனவே பத்து வருஷம் வெயிட்டிங்ல இருக்கிறாங்க பின்னாடி.
இந்த ரொம்ப ட்ரை பண்ண இதெல்லாம் சொல்லாத.
என்ன
உன்னுடைய பலவீனம் உன்னுடைய பலம் என்னன்னு எங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
மாப்பிள்ள காலையில சொல்லுங்க மாப்பிள்ள, ஒரு ரெண்டாயிரம் ரூபா
நீ எங்க அடிச்சா எங்க விழுவன்னு என்ன எனக்கு தெரியும்.
எங்க அடிச்ச இப்ப அதெல்லாம் அப்ப சூர்யா
மாப்பிள்ள. அந்த பலவி பலவீனம் என்னன்னு அந்த பலவீனம் என்னன்னு சொல்லுங்க. நூறு ரூபா அட்வான்ஸ் தரேன், காலையில மீதி வாங்கிக்கிறேங்க. தாங்க
கடைசியில என்ன புரோக்கராவே மாத்திட்டாங்க போல இருக்கப்பா.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி யோசிக்கிற, அப்படி கிடையாது.
ஆ அப்புறம்
நீ எங்க அடிச்சாலும் நான் பலவீனம் ஆகுற ஆளே இல்லை.
நீ எங்க அடிச்சா எனக்கு தான் தெரியும். இளைஞர்கள் பூரா
நானும் அடிக்கிற இடத்துல அடிச்சேன்னா நீயும் பலவீனம் ஆயிருவா, பார்த்து சூதானமா இரு.
நீ சொல்லிட்ட இளைஞர்கள் மனுஷன் நான் கெடுக்கலைன்னு.
ஆமா,
இளைஞர்கள் பூரா உட்காந்துருக்கீங்க, எல்லாம் கை தூக்குங்க. இளைஞர்கள் பூரா கை தூக்குங்க, சும்மா கை தூக்குங்க. உன்னை கை தூக்க சொன்னா, உன்னை கை தூக்க சொன்னா நான் அங்கதான் சொன்னேன்.
சும்மா கைய தூக்க முடியலன்னா காலை கூட தூக்குங்க.
ஆமா, காலை தூக்கி போஸ்ட் மரத்தை காட்டுங்க, முகரே பாரு. இளைஞர்கள் பூரா சும்மா கை தூக்குங்க நண்பா, சும்மா கை தூக்குங்க. ஆ பாத்தியா, விடுமா, அவர் ஆசைப்படுறாருல, அவர் நினைக்கிற அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டோம்டா.
எப்பா நீ இளைஞராப்பா?
மாப்பிள்ள எங்கிட்ட திரும்பி பாருங்க.
அப்ப நீங்க வழக்கறிஞர்ப்பா. டேய் கையா இருக்கடா, அவர் தெரியாம கல்யாணம்
ஏன் உங்களுக்கு இந்த ஆள் வந்துக்கார மேல எவ்வளவு பொறாம?
எனக்கு எளிமையா இருக்கா. இப்ப நீங்க எல்லாரும் இந்த பிள்ளைய பார்த்திருப்பீங்க. இந்த பிள்ளைய பார்த்து கொஞ்சம் கூட மனசு தளர விடாம இருந்திருப்பீங்களா?
ஏப்பா ஆ பெட்டிக்கார் ரொம்ப வெக்கப்படுறாரு. என்ன
பாரு, உன்னை பார்த்தோன்ன மிருதங்கார் கூட அந்த பக்கம் போயிட்டாரு.
ஐயா ஆத்தே
இப்படி எல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளை அங்க வாரிங்க, அந்த பக்கம் வாங்க, மாடல் போல இருக்கு.
மா ஏய் ஏய் உள்ள நோண்டாப்ல.
லாட்சிக்கர் மாதிரி தொலைய எவனுக்கு தான் ஆசை வராம இருக்கு.
என்னைய பேச்சுவாக்குல உள்ள நோண்டுறாங்க கையை விட்டு.
இந்த புள்ளைய பார்த்துக்கிட்டே காலையில வயக்காட்டுல உட்காந்துட்டு மணிமேகலே
ஏய் நீ சும்மா இருக்கிறாளேன்னு சூண்டி விட்டு போயிருவே. அதுக்கு மொகர கட்டைய பாரு.
நான் எங்கம்மா சொல்லிட்டேன்?
ஏன் நான் அந்த வரைக்கும் வந்து மூஞ்சி மொகர கட்டையும் பாரு.
இல்லம்மா, உன்னைய நினைச்சுக்கிட்டு அந்த புள்ள அப்படியே அடிச்சுப்பா இப்படி அடிச்சுப்பான்னு சொல்லி
அம்மா
நல்லா ஆடிச்சுப்பான்னு யோசிப்பா.
மாப்பிள,
வயக்காட்டுக்குள்ள போய் மணிமேல என்ன மோகர பாரு.
என்னமோ தெரியலப்பா. மூணு நாள் கனவுல இந்த புள்ள மொட்டை குண்டியோட வருது.
ஏய் மாப்பிள, நீங்க எனக்கு நேத்து கூப்பிட்டு காமிச்சிருக்காப்ல மாப்பிள. அங்கதான் என்ன மாப்பிள கெடுத்து விட்டீங்க மாப்பிள.
கனவுல எப்படிங்க கூப்பிட்டு காமிக்க முடியும்?
லவக்குன்னு லவக்குன்னு நீங்க வாட்ஸ்அப்ல கூட அனுப்பிச்சு விட்டுருக்கலாம், நான் பார்த்திருப்பேன்.
அரைகுறையா உள்ள நின்றுருக்கா அவ்வளவு.
அவன் ரொம்ப வருத்தப்படுறேன்ப்பா.
சீட்டு ஒழுங்கா போடுறா வர்றா.
உனக்கு நேராவே வரேன்டா, ஏன்டா அவசரப்படுற? இருடா.
நீ சாமான வித்துருவாடா. டேய், நீ சாமான வித்துருவாடா. நீங்க என்ன பண்றீங்க?
நாங்க டபுள் வச்சிருக்கோம்.
வச்சுட்டு வைப்போம். ஆமா, அங்கிட்டு உங்க அப்பா சாமான் வரணும்னு இருக்குல்ல, என்ன பண்றீங்க?
நொங்கு விக்கிறேன்.
என்னப்பா இந்த பனி நேரத்துல நீ நொங்கு வித்தாத்தாமா வாங்குற ஆள்
நொங்கு.
மாப்பிள இந்த இந்த நொங்கு நல்லா இருக்கும் போல மாப்பிள, லைட்டா நோண்டி பாருங்க.
பூரா சுகமா வாங்குவாங்க. எப்படி நொங்குல வந்து நான் அதான் சொல்ல வந்தேன். நொங்கு வச்சிருக்கீங்களா? எப்படிம்மா தனியா வச்சிருக்கீங்களா? எப்படி உள்ள வச்சிருக்கீங்களா?
ஆ
அந்த தனியா வச்சிருக்கீங்களா? நொங்கு பிரிச்சு வச்சிருக்கீங்களா இல்ல பிரிக்காம வச்சிருக்கீங்களா?
நம்ம இதெல்லாம் நோ பிரிச்சு வச்சிருந்தோம்னா எப்படிங்க காஞ்சு போயிரும். அப்புறம் கட் நல்ல நொங்கானி எடுத்து எடுத்து ஆள் ஆளுக்கு கை போட்டு பார்ப்பாங்க. இது தேவையா?
எனக்கு இதுதான் பிடிக்கும்.
எடுத்து எப்ப தேவையா ஆளுக்கு தேவைன்னா சீவி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும்.
எனக்கு அதுதான் பிடிக்கும். ஏன்னா நீ சொன்னது போல எங்க பார்த்தாலும் இப்ப வண்டி போக்குவரத்து அதிகமாயிருச்சு.
ஆமா நெரிசல்.
ம்
நீங்க நொங்க பிரிச்சு தனியா வச்சிருப்பீங்க, அதுல தூசி வந்து படியும், நல்லா இருக்காது. ஆனா நொங்க நீங்க பிரிக்காம அப்படியே வச்சிருந்து லேசா சீவி கொடுத்தீங்கன்னு வைங்களேன், நம்ம ஆளுங்க அந்த கட்டவரல அப்படி வச்சு அப்படி நோண்டி வச்சு அன்னைக்கு நான்
அப்படி வாயை வச்சு குடிப்பாப்புல பாருங்க எங்க மாப்பிள. டெர்ரு டெர்ருன்னு அன்னைக்கெல்லாம் குடிச்சிருக்காப்புல பாருங்க.
அன்னைக்கு நானும் மாமா சுரேஷ் மாமாவும் மாட்டுத்தாவணி பக்கம்
ஏய் நான் இல்லடா மூதேவி, என்ன சொல்லாத.
உங்களுக்கு உங்க ரெண்டு பேரும் நம்பரையும் நூறு ரூபா அட்வான்ஸ் எழுதிக்கோங்க.
மாட்டுத்தாவணி பக்கம் என்ன ஆகும்னா நூறு ரூபா அட்வான்ஸா? அப்பனா நீங்க நொங்கு வியாபாரம் பாக்குறீங்களா?
இந்த இந்த இப்படி வாயை வச்சு உறிஞ்சு நீங்க
நீங்க நொங்கு வியாபாரம் பாக்குறீங்க, நான் வாழைப்பழ வியாபாரம் பாக்குறேன்.
ஆஹா
உங்களுக்கு பிடிச்ச வியாபாரம் தான். எல்லாரும் ரசாயன பழம் வச்சிருப்பாங்க, பூவம்பழம் வச்சிருப்பாங்க, நாட்டு பழம் வச்சிருப்பாங்க. நம்மகிட்ட அந்த பழம்லாம் கிடையாதுமா,
மாப்பிள உங்களை எந்த பழம்
நீங்க நீங்க செவ்வாழை வச்சிருக்கீங்களா?
நேந்திரம் பழம் தான்.
பொய் பொய்
ஆத்தாடி அது ரெண்டு பக்கத்து புடிச்சு மிச்சம் கிடக்குமே மாப்பிள.
ரெண்டு பக்கமும் புடிச்சிட்டு மிச்சம் கிடக்குமா?
ஆமா நேந்திரம் பழமா அத்தம் பெருசு அது.
நீ வரலன்னு சொல்லி மாத்தி மாத்தி அப்படிதான் பிடிச்சி
சே
வாழைப்பழம் வியாபாரம் பாக்குறது சொல்ல வந்தேம்மா. வாழைப்பழம் வியாபாரம். வாழைப்பழம் நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா?
இல்ல, வாழைப்பழம் வியாபாரம் நல்ல வியாபாரம் தான்.
ஏம்மா என்னம்மா அப்படி சொல்றீங்க? வாழைப்பழம் சாப்பிட்டதுன்னு சொல்றீங்களே, வாழைப்பழம் சாப்பிட்றதுனால எவ்வளவு நன்மைகள். செவ்வாழை சொன்னீங்களே, இந்த செவ்வாழை சாப்பிட்றதுனால என்ன நன்மை?
நான் அப்படித்தானே பார்த்தேன். நீங்க இப்ப நேந்திர பழங்கிறீங்களே.
இப்போ இப்போதான் உரம் போட்டு வளர்த்துருக்கேன் லேசா வளர்த்தா. இப்ப செவ்வாழை சாப்பிட்றோம்னு சொல்றோம்ல, இந்த செவ்வாழை சாப்பிட்டா பெண்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்?
என்ன நன்மை?
கர்ப்பப்பை நல்ல வலுவா இருக்குமா செவ்வாழை சாப்பிட்டா.
சரி.
அது ஆமா பழம் வேணுமா?
மாப்பிள பழம் வேணுமா?
ஏத்த காட்டுறீங்க. இங்க வாமா, இங்க வாமா, இங்க வாமா. என்ன இந்த பிள்ளை பழத்தை காமிச்சேன்னு உள்ள போயிருச்சு. எல்லாரும் பழத்தை காமிச்சா வெளியில தான் வருவாங்க. இந்த பிள்ளை பழம் பழத்தை கும்பல் போடுறா.
விடுனே பழத்தை நீ எதுக்குடா காட்டுற? பழத்தை எடுட்டு வரல. அந்த பழம் எனக்கு போட்டிருக்கா உனக்கு போட்டிருக்காடா? இங்க வாமா, பழத்தை காட்டலாமா? வாமா.
வேணாம் மாமா.
அட வாந்தி எடுத்து தொலைவேன், பேசாம இருக்கடா.
அப்ப உங்க வியாபாரம் நொங்கு வியாபாரம்.
ஆமா.
அதுக்குள்ளே வாந்தி எடுத்துட்டியா?
சீ.
பழத்தை காமிச்சதுக்கே வா. நானும் காரணம் இல்ல. ஒருவேளை மோகனப்பாவா இருக்குமோ?
ஏ
டேய் டேனின்னு பொய் சொல்றான்னு தெரியுது எனக்கு.
எங்க சத்தியம் பண்ணு.
அங்க பாரு, அங்க பாரு, அந்த அண்ணன் எப்படி வாழைப்பழம் சாப்பிட்றாரு பாரு.
அடச்சீ, ஏய்.
இவராது பரவாயில்ல, அன்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளை புள்ள அப்படி சாப்பிட்டுச்சு வாழைப்பழத்தை. இப்படி பிடிச்சிக்கிட்டு.
எப்படி?
மாப்பிள்ளை மைக்க முழுங்கிறாதீங்க. இரும்ப குடுமா. ஏ நீ போன அந்த தாளத்தை அது கொடுங்க கையில. ஐயா ஐயா நல்ல வேலையா போச்சு. ஐயா இதுக்கு ஏமா நீ வாமா கிட்ட.
ஆஹா, பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா சீட்டு காசு வாங்கிட்டேன் போட்டும்.
ஐயா பாவம்மா வாமா கிட்ட. ஏ ஏ ஏ வாமா. ஐயோ ஏ மாப்பிள இது நல்லா வேலை செய்தா மாப்பிள. மாப்பிள மாப்பிள ஏ ஏ மறுபடிக்கும் ஐயா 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 புடிச்சு வைமா புடிச்சு வைமா ஐயா. அட பரவாயில்லையா, இது நல்ல மருந்தா இருக்கையா
எப்பா எல்லாரும் வாங்கப்பா, எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் வாங்க.
மாப்பிள. இது நல்ல மருந்தா இருக்க. எங்க குட்டி வைக்கிற கையா மூதேவி.
இரும்பு கம்பி கொடுத்தா சரியா வந்துடும்.
மலக்கண்டு உள்ளவரே அம்மா,
உங்களுக்கு லைட்டா வரல.
மலக்கண்டு உள்ளவரே அம்மா, உன் மேல இடிச்சு போட்டதம்மா. என்ன நீரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என்னச்சு குலுங்குதடி. என் கண்ணாடி முக்குத்தி மாணிக்க செல்லும். எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி.
வாமா அவர் ஏமா அவர் பாவத்துல விழுகாது.
மூக்குத்தி பூ மேல காத்து உக்காந்து பேசுதம்மா.
போதும் போதும், இப்போ தனித்தனியாக குத்துவோம்.
தனித்தனியா குத்துங்க மாப்பிள்ள.
ஆமாம் எஸ் பச்சானே, எப்படி நான் முன்னாடி போய் நீங்கள் பின்னாடி வரீங்களா, இல்லை நீங்கள் முன்னாடி போய் நான் பின்னாடி வரவா?
ஆ இல்ல இல்ல, நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன்.
ஆ அப்படிதான். உனக்கெல்லாம் தெரியாதுடா, அந்த பிள்ளைக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்தோம்.
ஆத்தாடி.
சீரான
ஏ சீரான
செண்பகமே செண்பகமே
செண்பகமே
ம்
செண்பகமே,
செம்ப அகலமா உவரத முடிக்க போறேன் தன்னேன நானே தனே நானே
ஏ தன்னை நானே நானே நானே,
வயலோரா
ஏ வயலோரா
வாக்கா வெட்டி வாக்கா வெட்டி வாக்கா வெட்டி
ஏ வர பூவட்டி,
அந்த சீரான ஏ செண்பகமே செண்பகமே ஏ செண்பகமே உவரத முடிக்க போறேன் தன்னே நானே தானே நானே.
ஏ சீரான ஏ செண்பகமே செண்பகமே ஏ செண்பகமே, சீரான ஏ செண்பகமே.